தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெகவுக்கு டாட்டா காட்டினார், தவெகவுக்கு டாட்டா காட்டினார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகம் 2026 தமிழக சட்டசபை தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறது என்பது தெரியவில்லை. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று கடை விரித்தும் கூட கொள்வார் இல்லை. ஆம், ஒருவரும் கூட்டணியில் வந்து சேர முன்வரவில்லை. தமிழக வெற்றி கழகத்துடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வந்த பிரேமலதா தற்பொழுது பேச்சுவார்த்தையை கைவிட்டு விட்டார். தற்பொழுது திமுக, அதிமுக ஆகிய இரண்டு முக்கியமான கட்சிகளுடன் மட்டும் அவர் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். வருகிற சட்டசபை தேர்தலில் திராவிட கட்சிகளோடு மட்டும் அவர் கூட்டணி வைக்க முடிவு செய்துள்ளார். இதற்காக திமுக, அதிமுக மூத்த தலைவர்களிடம் அவர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். தமிழக வெற்றி கழகத்திடம் அவர் கூட்டணி வைத்து தேர்தலை சந்திக்கப் போவதாக பேசப்பட்டது. 50 தொகுதிகள் வரை போட்டியிடலாம் என்று கூறப்பட்டது. ஆனால் சமீப நாட்களாக தவெகவுடனான பேச்சுவார்த்தையை பிரேமலதா துண்டித்து விட்டார். தவெகவுக்கு டாட்டா காட்டிவிட்டார். வருகிற சட்டசபை தேர்தலில் பிரேமலதா திமுக அல்லது அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளில் ஏதாவது ஒரு கட்சிகளில் அவர் கூட்டணி சேர்ந்து போட்டியிட முடிவு செய்துள்ளார். திமுக, அதிமுக இரண்டு கட்சிகளில் எந்த கட்சி அதிக தொகுதி தருகிறதோ, எந்த கட்சி ராஜ்யசபா உறுப்பினர் பதவி தருகிறதோ, எந்த கட்சி தேர்தல் செலவுக்கு அதிகம் பணம் தருகிறதோ அந்த கட்சியுடன் கூட்டணி வைக்க முடிவு செய்துள்ளார்.